Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான ஒரு பூ வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் subscribe பண்ணால் subscribe பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மல்லிகைப்பூ கூட எப்போவுமே ரோஜா இதழோ ஏதாவது ஆர்டிஃபிஷியல் ரோஸோ வச்சு கட்டினா ரொம்பவே அழகாக இருக்குங்க. அந்த மாதிரி நான் இன்றைக்கி வந்து மல்லிகைப்பூ செடியோட இலையை வச்சு தாங்க கட்ட போகிறேன். க்ரீன் கலர் சாரீக்கெலாம் மேட்ச் பண்ணி இந்த மாதிரி வைக்கும்போது அப்படியே ஒரு bridal flower மாதிரியே அவ்வளோ அழகாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக கட்டிடலாம். நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் பூத்த அடுக்கு மல்லிகைப்பூ தாங்க வச்சு கட்ட போகிறேன். அதுக்கு அந்த செடியோட இலையே எடுத்திருக்கேன், மல்லிகைப்பூ செடியோட இலையை எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்றா வச்சு ஃபஸ்ட்டு அடுக்கி வச்சிடலாம் ஒரே சைஸான இலையாக. ரொம்ப இலை வந்து ஸ்டிஃபாக இருக்கக்கூடாதுங்க, உடஞ்சி போயிடும். கொஞ்சம் லேசான இலையாக எடுத்துக்கலாங்க. அந்த இலை எல்லாத்தையும் இப்படி ஒன்று மேலே ஒன்று வச்சு அடுக்கி வச்சுக்கணும். இப்போ அந்த மேல் பக்கத்தில் மட்டும் கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுறணுங்க ஒரே மாதிரியே. அந்த ஷார்ப்பாக இருக்கிற பக்கம் கிடையாதுங்க, பின் பக்கத்தில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இலையை வந்து பூக்குள்ளே எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம். பூவை வந்து இந்த இலையோட நடுப்பகுதியில் வச்சுட்டு ரெண்டு சைடு இப்படி மடக்கிக்கணும். அதாவது கொஞ்சமாக பூ வந்து வெளியே தெரியிற மாதிரி மடக்கிட்டு அந்த கீழே எக்ஸ்ட்ரா இருக்கிறதையும் இப்படி சேர்த்துன மாதிரி மடக்கி விட்டுட்டிங்க அப்படின்னா ரொம்ப அழகாக ரெடி ஆயிருங்க பூவு. இதே மாதிரி தான் வச்சு ரெடி பண்ணுங்க. அடுத்த பூ வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரே விரல்லே வந்து பிடிச்சிக்குங்க. இல்லை இன்னொருத்தர் வந்து இப்படி சுருட்டி கொடுத்தா கூட கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சு முடிச்சு போட்டுக்கணும். நார்மலாக எப்படி வந்து முடிச்சு போடுவோமோ அதே மாதிரியே தாங்க. நல்லா நெருக்கமாக கட்டிட்டு வரணும். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கையில் வச்சுட்டு எடுக்கிற கஷ்டமாக இருக்குது அப்படின்னா கீழே வந்து அந்த பூவை வச்சுட்டு ரெண்டு பூவை இப்படி மடித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் வந்து கட்டலாம். அந்த சென்டராக மல்லிகைப்பூவை வச்சுட்டு ரெண்டு சைடும் மடிச்சிருங்க, கீழே எக்ஸ்ட்ரா இருக்கிறதையும் மடிச்சிருங்க. இப்படி ரெண்டையும் வந்து மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சு பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நூல் மேலே வச்சுக்கலாங்க. கீழே ஒரு சுற்று சுற்றிட்டு நல்லா உருட்டி நெருக்கமாக வச்சு கட்டிக்கணும். இந்த மாதிரி கிராஸாக வேணும், நல்லா உருண்டையாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் கிராஸ் வச்சு முடிச்சு போட்டுக்கோங்க. இல்லை பட்டையாக இருந்தால் போதும் அப்படின்னா அப்படியே வச்சு நீங்கள் முடிச்சு போட்டுக்கலாங்க. இதே போல் தாங்க ஃபுல்லாகவே கட்டணும். அந்த நடுவில் மட்டும் க்ரீன் கலராக அந்த இலை தெரியுங்க. ரெண்டு சைடும் அப்படியே மொட்டு மாதிரி அழகாக மல்லிகைப்பூ தெரியும். கொஞ்சம் பார்க்க பிளாஸ்டிக் பூ மாதிரி இருக்குங்க. நல்லா மொட்டாக இருக்கிற பூ கட்டினீங்க அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இதே போலவே ஒவ்வொரு பூவையும் உள்ளே வச்சு மடித்து கட்டிகிட்டே வரணும். நார்மல் பூ கட்டு மாதிரியே கட்டிகிட்டே வாங்க. இந்த மாதிரி இலைக்குள்ளே வச்சு யாரோ ஒருத்தர் சுருட்டி கொடுத்தாங்க அப்படின்னா கட்டுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. எவ்வளோ முளை வேணாலும் கட்டலாம். அதே மாதிரி இது ஜடை பட்டை மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க ஜடைக்கு. இல்லை வந்து ரவுண்டாக கோர்த்த மாதிரி வேணாலும் கொண்டை சுற்றியும் வைக்கலாம். ரெண்டு விதமாகவும் இந்த பூ வந்து கட்டி வைக்கலாங்க.
நல்லா நெருக்கமாக மட்டும் கட்டணுங்க. அதே மாதிரி இலை வந்து சுருட்டும் போது நல்லா பூவோடு ஒட்டி சுருட்டணும். இல்லைன்னா அந்த பூ மட்டும் கழண்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா இலையை சுற்றும் போது மட்டும் நெருக்கமாக வச்சு சுற்றிடுங்க. இந்த இலையை வந்து கட் பண்ணாமல் அப்படியே வச்சு நம்ம வந்து கட்டினோம் அப்படின்னா லாஸ்ட்டாக வந்து அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற இலையெல்லாம் கட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அதுக்கு ஃபஸ்ட்டே வந்து மேல் பக்கம் கட் பண்ணி விட்டுட்டு அந்த கீழே ஷார்ப்பாக இருக்கிற முனையும் மடிச்சிட்டிங்க அப்படின்னா எந்த எக்ஸ்ட்ரா இலையும் கட் பண்ண தேவையில்லைங்க. அப்படியே ஃபுல்லாக கட்டிகிட்டே வரலாம். ஈஸியாகவும் இருக்கும். இதே மாதிரி நான் ஒரு முழ அளவுக்கு கட்டியிருக்கேன். லாஸ்ட் பூ அதே மாதிரியே சென்டரில் ஒரு பூ வச்சு ரெண்டு சைடு மடித்து மடிச்சுக்கலாங்க. இப்போ இதை நூல் மேலே வச்சுட்டு லாஸ்ட் பூக்கு எப்பூ வந்து முடிச்சு போடுற மாதிரியே ரெண்டு முடிச்சு போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப அழகாக இருக்குங்க. க்ரீன் கலர் சாரீக்கு உங்களுக்கு பூ வேணும் அப்படின்னா அழகாக இந்த மாதிரி இலையை எடுத்து வச்சு கட்டலாங்க. பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். மொட்டு மொட்டாக அந்த க்ரீன் வந்து அங்கங்கே அழகாக தெரியுங்க. உங்களுக்கு பட்டையாக வேணும் அப்படின்னா நல்லா இந்த மாதிரி பட்டையாக வந்து ஜடை மேலே வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து அங்கங்கே இலை தெரிஞ்சால் போதும், நல்லா வந்து உருண்டையாக கோர்த்த மாதிரி வேணும்னா லைட்டாக அந்த பூவை திருப்பி விட்டீங்க அப்படின்னாலே நல்லா உருண்டையாக வந்துடுங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே இந்த க்ரீன் கலர் வந்து ரொம்ப அழகாக கோர்த்த மாதிரி தெரியும். நார்மலாக பூ கட்டுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி இலை வச்சு கட்டி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிங்க. Thank you.